அப்பா அம்மா கடையில இருக்கிறாங்க, வியாபாரம் பண்ணிச்சிங்களா என்னன்னு தெரியல. போ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எங்கப்பா நான் சாப்பிட்டேன், வீட்டுல இருக்கவே பிடிக்கல. நீங்க இங்க நிக்கிறீங்களா, அதுவே மனசு கஷ்டமா இருக்குது. வியாபாரம் ஆச்சா இல்லையா?
எங்கம்மா வியாபாரமே இல்லை, வெயிலுக்கு ஒருத்தரும் ரோட்லேயே வர்றா இல்லை வெளியில். அடிக்கிற வெயிலில் நீ ஏம்மா வீட்டில் இருந்து வந்தா? வீட்டிலானே இருக்க வேண்டியதானே.
நான் வீட்டுல இருந்தா சரி வருமாப்பா? வயசான காலத்துல நீ எவ்வளவு நேரம் தான் நிப்ப? நீ கொஞ்ச நேரம் உட்காரு, நான் வியாபாரத்தை பாக்குறேன்.
அடடா அடடா அடடா, என்ன மாதிரி பூ பூத்துருக்கு. பூ பூக்கும் மாசம் தை மாசம், பூ எங்கும் வீசும் மனம் வீசும்.
வீசண்டா வீசம், வெயில் சுட்டி அடிச்சுங்குது, உனக்கு வாசம் வேற வீசுதா?
வாடா வளர்ந்து கட்டவனா.
ஆமாண்டா, நான் வளர்ந்து கட்டுவேன், நீ வளராம கட்டுவேன். நீயும் பனை மரத்துல பாதி தான் நிற்கிற.
டேய் என்னடா பொசு பொசுன்னு கோச்சிக்கிற?
நானே அடிக்கிற வெயிலில் என்ன பண்றதுன்னு தெரியாத நந்து வந்திருந்தா என்ன வேற புது மாப்பிள்ள அதுக்கு இதுன்னு கேட்டுனுக்கிறியாடா.
டேய் புண்ணாக்கு மூஞ்சியா, வரத்தான் வர, ஒரு கேன்ல ஐஸ் வாட்டர் வாங்கினா எத்தனடா?
அஞ்சு பிசாக்கு வழி இல்லை, ஐஸ் வாட்டர் வேற வாங்கின்னு வரேன். நீ வந்து நீ வாங்கி வைக்க வேண்டியதானே ஐஸ் வாட்டரா?
சரி மாப்பிள, உங்ககிட்டயும் காசு இல்லை என்கிட்டயும் காசு இல்லை. சரி வா, எவனா சிக்கனா பார்க்கலாம், நம்மளும் எவனா மாட்டாம போயிட போறான்.
அதுவும் கரெக்டு தான் மாப்பிள்ள, வா போவோம்.
பாத்துவாடா ஊந்துட போற, தூக்க கூட என்னால் தூக்க கூட முடியாது.
நான் அப்போ டேய் சுத்தி முத்தி பார்த்தா ஒருத்தனையும் காணோம்.
என்னடா?
டேய் அது ஒரு கடை இருக்குது, அங்க போய் கேட்போம் வா.
ஏய் ஆமாண்டா மாப்பிள, வாடா போலாம். மாப்பிள அந்த ஜூஸ் கடையில் ஆளே இல்லையாடா.
டேய் ஆள் இல்லைன்னா பரவாயில்ல, ஜூஸ் வாங்கி குடிக்கலாம், ஒன்னா அப்புறமா வருவோம் வாடா.
நீ சொல்ற கரெக்டு தான் மாப்பிள, ஆனா உஷாரா ஏமாத்திருவோன்னு அந்த பொம்பளை பாரும்போது பயமா இருக்குது.
சரி சரி வா பாத்துக்கலாம்.
அப்பா ரெண்டு பேர் வராங்க, அவங்களாச்சும் ஜூஸ் குடிக்கிறாங்களான்னு பாப்போம்.
மாப்பிள அந்த ஜூஸ் கொடுக்குற பொம்பளை டெரரா இருக்குதுடா. நம்ம கிட்ட காசு இல்லாத அதுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியா செம்ம மாத்து மாத்தம் போலுக்குதா.
டேய் அதெல்லாம் விட்றா, ஏமாத்துறதுலாம் எனக்கு கை வந்த கலடா, வா போவோம்.
சரி மாப்பிள, மாப்பிள மாட்டை விட்டு ஓடுறாதுடா,
அதெல்லாம் ஓட மாட்டான், வாடா போய் ஜூஸ் குடிப்பா.
தான் வரேன்.
ஆ
பாப்பா என்ன வேணும்?
ஏம்மா போண்டா ஜூஸா ஃபேண்டாவும் கூட ஏன் இருக்கிறதே கரும்பு ஜூஸ் தான், அதை குடுமா.
ஏய் திமிரா பேசுறா, தெரிச்சு அமிச்சிட போதே.
மாப்பிள்ள இதெல்லாம் திருறதுக்கான ரகசியம், அப்படி பேசினா தான் கெத்தா நினைப்பாங்க.
அக்கா ரெண்டு ஜூஸ் கொடுங்கக்கா.
என்னங்க ரெண்டு ஜூஸ் தானே, இந்தாங்க எடுத்துங்க, ரெண்டு இருக்கு.
சொன்னோடனே குத்திச்சு அந்த பொம்பளை.
டேய் ஜூஸை ஃபர்ஸ்ட் எடுத்து குடுறா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ஏய் அந்த பொம்பளை நம்மளே மொஷி பாத்துக்குதுடா.
பாக்கட்டுடா ஜூஸை குடுறா. மாப்பிள்ள அருமையா இருக்குது மாப்பிள்ள ஜூஸு,
சூப்பரா என்ன வராங்களா பாக்குறேன்.
பார் பார்.
என்ன ஜூஸை குடிச்சிட்டு திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்கானுங்க, காசு தருவானுங்களா இல்லையான்னு தெரியலையே.
மேடம் ஜூஸ் அருமையா இருக்குது மேடம்.
டேய் ஃபர்ஸ்டே சொல்லிட்டுடா, எத்தனை டைம் சொல்லுவா அவங்க கிட்ட?
டேய் வாய மூடுறா, ஐஸ் வைக்கிறேன்டா.
ஓ ஐஸ் வைக்கிறியா?
கொடுத்ததே ஒரு டம்ளர் ஜூஸு ஒரு மணி நேரம் குடிக்கிறானுங்களே.
டேய் ஜூஸ் வர காலியாக போகுதுடா, யாரா வராங்களா பாடுறா.
டேய் நானும் அதான் பார்த்துனுங்கிறேன்.
அந்த பொம்பளை பாக்குறது டெரரா பாக்குதுடாப்பா சாமி, மாத்து மாத்துன்னு மாத்தம் பழுகுதுடா, எப்படிடா ஓடுறது?
டேய் பதட்டத்தை க உடம்புல காட்டாத. டேய் இது வரான் பாரு ஒருத்தன்.
ஆமாண்டா ஆமாண்டா,
அவன் தள்ள கட்ட வேண்டியதுதான்.
கண்டிப்பா மாப்பிள்ள எப்படின்னா போட்டு வாங்கு.
வார்த்தை வார்த்தை கிட்ட வார்த்தை.
என்ன வெயில் அடிக்குது, ஒரு ஜூஸ் அது குடிச்சிட்டு போ. ஜூஸ் கிடக்குது அப்பா. அக்கா ஒரு ஜூஸ் கொடுக்கா, வெயில் தாங்கல.
டேய் ஓகேவா?
ஓகே ஓகே, நம்மளை இவனை ஏமாத்திட்டு போறதுக்கு கரெக்டான ஆள் வந்துட்டான்டா.
ஓகே
இந்தப்பா.
மாப்பிள்ள, ஜூஸ் குத்தி போதான், எதனா பேச்ச போடு.
சரி சரி மாப்பிள, வீட்டு தங்கச்சி எப்படி இருக்குதா?
அதே மாப்பிள்ளையா? யாரையா மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறா? எனக்கு முன்ன கல்யாணமே ஆகல.
டேய் அவனுக்கு கல்யாணம் ஆகல, பிளேட்டை மாத்திரம்.
பா கல்யாணம் ஆனாதான் மாப்பிள்ளையா? நீ ஆகலனாலும் மாப்பிள்ளை தான்.
ஓ அப்படி சொல்றியா? ஆமா, நீங்க யாரு?
ஏம்பா இவரு யாருன்னு தெரியல? இவரு தான் உங்க அம்மாக்கு ஒண்ணு விட்ட சித்தப்பா பையன்.
ஓ ஊர்ல ஒரு சித்தப்பா இருக்கிறதுனால அவங்க பசங்களா இருக்கிறா நிக்கிறான்ப்பா. ஆ
ஆமா ஆமா, அவரே தான் இவரு.
வீட்டுல அம்மா நல்லா இருக்கிறாங்களா?
நல்லா இருக்கிறாங்கப்பா. நீங்களா நல்லா இருக்கிறீங்களா?
பா உன்னை பார்த்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஜூஸ் குடிக்கிறியா?
டேய் நம்ம கிட்டே ஒரு ரூபாய் இல்லை, ஜூஸ் குடிக்கிறேன்னு நான் சொல்றேன், நெக்கல்றான் உனக்கு.
ஏன்பா எவ்வளவு நேரம் தான் குடிப்பீங்க? குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணுப்பா காசை குடுத்துட்டு.
ஐயோ இரு இருங்கக்கா, அவங்க எங்க சொந்தக்காரங்க தாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு போறேன், ரொம்ப நாளாச்சு அவங்கள பார்த்து.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அவங்களுக்கு ஒரு ஜூஸை கொடுத்து ரெண்டு மணி நேரம் ஆக போகுது. இவ்வளவு நேரம் குடிச்சிட்டு இருக்காங்களே, அடுத்த கஸ்டமர் வரணும்ல, அதுக்காக தான் சொன்னேன்ப்பா.
சரி தம்பி, வீட்டுல அம்மாலாம் கேட்டதா சொல்ல, வரட்டுமா?
வரம்பா
சரிப்பா போயிட்டு வாங்க. நீங்களா மாமாவெல்லாம் கேட்டதா சொல்லுங்க.
என்ன ஜூஸ் காசு கொடுக்காம போறாங்க? சொந்தக்காரர் தானே, இவர் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
மாப்பிள்ள, இல்ச்சா வாயன் வந்து மாட்டிக்கிறான் மாப்பிள்ள, அவன் நல்ல கட்டம்.
ஏய் மாப்பிள வயிறு ஃபுல்லா நிரம்பிடுச்சுடா. ரொம்ப Thanks மாப்பிள.
சாமியா அந்த மாப்பிள்ள ஜூஸ். வா வா போவோம் வா.
எவ்வளோக்கா ஜூஸு?
அறுபது ரூபாப்பா ஜூஸு.
எல்லா கையிலும் இருபது ரூபா விற்கிறாங்க, அறுபது ரூபான்றீங்க.
ஏன்பா நீ சொன்ன மாதிரி ஒரு ஜூஸ் இருபது ரூபா தான், மூணு ஜூஸ்ல அதான் அறுபது ரூபா.
நான் குடிச்சது ஒரு ஜூஸு இருபது ரூபா தர்றேன், அறுபது ரூபான்றீங்க.
சரிப்பா, உன் சொந்தக்காரங்க ரெண்டு பேர் குடிச்சாங்களே, அப்ப அதுக்கு யார் காசு தருவா?
சரி அவனுக்கு சொந்தக்காரவே இருக்கட்டும், அவனுக்கு குடிச்ச ஜூஸுக்கு நான் உங்களுக்கு காசு தரேன் சொன்னா.
ஆமா, வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் நல்லா பேசுனீங்களே, அதனால சரி நீங்க நல்லா பேசுறீங்க, நீங்க காசு தருவீங்கன்னு நினைச்சேன்.
ஆ அவனுக்கு குடிச்ச ஜூஸுக்குலாம் நான் தர முடியாது, நான் குடிச்சது ஒரு ஜூஸ் தான். அப்படி.
நான் இருபது ரூபா கொடுத்துட்டு போறேன். டேய் தம்பி நில்லுடா நில்லுடா, நான் இப்படி ஓடுறானே. ஐயோ ஏமாந்தம்மா நாற்பது ரூபா. அப்பா கிட்ட என்ன வாங்கி கட்டிக்க போறோமோ தெரியல.
என்னம்மா கத்திக்கிட்டு இருக்க?
அப்பா ஒரு ரெண்டு பேர் வந்தாங்களே, ஜூஸ் குடிச்சிட்டு காசே கொடுக்காம ஓடிட்டானுங்கப்பா.
இனிமே கடையாண்ட வராத, போயிடுக்கு. ஆ.
நான் இனிமே வர வேணாவா? இன்னொரு வாட்டி வர சொல்லுவல, அப்ப பாத்துக்கிறேன். வியாபாரம் நிறைய நான் பண்ணப்பெல்லாம் எனக்கு கேட்கல, ஒரு ரெண்டு ஜூஸ்க்கு ஏமாந்துட்டு அதுக்கு திட்டுவியா? நான் வீட்டுக்கு போறேன் வா.